சினிமாவுக்கு வரலனா என்ன ஆகியிருப்பேன் தெரியுமா? தனது லட்சிய கனவை பற்றி பேசிய நயன்தாரா. தனது இருபது ஆண்டுகால கலை உலக பயணத்தில் சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் தொகுப்பாளராக இருந்து இன்று லேடி சூப்பர் ஸ்டார் என்ற இடத்திற்கு உயர்ந்திருக்கிறார் நயன்தாரா. கேரளாவில் பிறந்த நயன்தாராவின் உறவினர் ஒருவர் சினிமா சம்பந்தமான தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளார். அப்போது அவர் மூலமாக நயன்தாராவின் புகைப்படம் சில தயாரிப்பாளர்களிடம் சென்று அவர்கள் நயன்தாராவுக்கு திரைப்பட வாய்ப்புகளை கொடுத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. ஆனால் அதற்கு முன்னதாகவே மலையாள மொழியில் ஒளிபரப்பான சில சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் அவர் தொகுப்பாளராக பணியாற்றி வந்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தமிழில் வெளியான ஐயா திரைப்படத்தின் மூலம் கோலிவுட் உலகில் அறிமுகமான நயன்தாராவுக்கு அவருடைய இரண்டாவது திரைப்படத்திலேயே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த இருபத்தி ஒரு ஆண்டுகால பயணத்தில் அவர் லேடி சூப்பர் ஸ்டார் என்ற நிலைக்கு உயர்ந்திருக்கிறார் என்றால் அது அவரது உழைப்பிற்கே சான்று. அண்மையில் பேட்டி ஒன்றில் பேசிய நடிகை நயன்தாரா தனது வாழ்க்கையின் ஓட்டம் திரைத்துறைக்கு வந்த பிறகு தலைகீழாக மாறியதாக கூறியிருக்கிறார். ஒரு நாளும் நான் சினிமா துறையில் இவ்வளவு பெரிய உயரத்தை அடைவேன் என்று துளியும் எண்ணியதில்லை என்றும் கூறியிருக்கிறார். மேலும் தனது லட்சிய கனவு குறித்தும் அவர் பகிர்ந்துள்ளார். பிகாம் பட்டதாரியான நடிகை நயன்தாரா சிஏ எனப்படும் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் படிப்பில் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்திருக்கிறார். அவர் சினிமாவில் நடிக்காமல் இருந்திருந்தார் இந்நேரம் நிச்சயம் ஒரு ஆடிட்டராக இருந்திருப்பார் என்று அடிக்கடி அவருடைய உறவினர்கள் கூட சொல்வார்கள் என்று நயன்தாரா கூறியிருக்கிறார். திரைத்துறைக்காக தனது சிஏ கனவை தவிர்த்து இன்று மாபெரும் நடிகையாகியுள்ளார் நயன்தாரா என்பது குறிப்பிடத்தக்கது.